அன்பான முருக பக்தர்களுக்கு வணக்கங்க. ஒரு உண்மையான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. எங்கே அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலுங்க. வெள்ளக்கோவிலில் வீரக்குமார் சுவாமி டெம்பிள் இருக்குங்க. அங்கே வந்து காலையிலே, மதியானம், இரவு வந்து சாமிக்கு அபிஷேகம் நடக்கும். அங்கே வந்து அங்கே பூஜை பண்ணுறவங்க வந்து நைட்டு தங்கி சாமிக்கு வந்து மறுநாள் காலையில் நாலு மணிக்கு பூஜை பண்ணுவாங்க. ஸோ எப்பயும் போல் வந்து நைட்டு அங்கே வந்து தங்கி தூங்கிட்டு இருந்திருக்காங்க. மறுநாள் காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கட்டு விரியன் பாம்பு இருந்திருக்குங்க. அந்த பாம்பை வந்து காலைல எந்திரிச்சு பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பதட்டமாயிடுச்சு. ஸோ எந்திரிச்சு அந்த குச்சி எடுத்து பா தட்டி பார்க்குறாங்க, அந்த பாம்பு செத்து போய் கிடக்குதுங்க. ஸோ அங்கே இருக்க முருகன் தான் வந்து எல்லாத்தையும் காப்பாற்றிருக்கிறாரு. ஸோ அவங்களுக்கே எல்லாத்துக்கும் ஆச்சரியம் போயிடுச்சு. ஸோ வந்து அந்த கோயில் நிர்வாகமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலிருந்தே, கோயில் நிர்வாகம் இல்லை, அந்த கோயிலிருந்தே அங்கே வேலை செய்கிறவங்க வந்து அந்த ஃபோட்டோவோடு போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த பாம்பு வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த டீட்டெயில் ஃபுல்லாக இதில் வந்து பாருங்கள் இருக்கும், நீங்கள் வாசித்து பாருங்கள். ஸோ முருகனை நம்புகிறவங்க முருகன் என்றும் கைவிட மாட்டார். முருகன் இருக்கிறார். இதுவே ஒரு சாட்சி. திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலில் இருக்கிற வீரக்குமார் சுவாமிங்க. வீரக்குமார் சுவாமி வந்து வெள்ளக்கோயிலே காக்கிற தெய்வங்க. இவர் வந்து ரொம்ப சக்தியான சாமி. இவரை பற்றிய டீட்டெயில் ஃபுல் வீடியோ நான் லாங் வீடியோ போகிறேங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.